என் மனைவி நான் சொல்றதை கேட்கவே மாட்டாங்க, எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்கு, என் கணவன் வந்து எப்பயுமே சண்டை போட்டுட்டே இருக்காருன்னு சொல்லிட்டே இருக்கோம்ல. இதே மாதிரி ஒரு வீட்டுல எப்பயுமே சண்டை வந்துகிட்டே இருக்கு. அந்த மனைவி அவர்கிட்ட கோச்சுக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஒரு பத்து நாள் ஆகுது, மறுபடியும் தன்னுடைய கணவன் வீட்டுக்கு வராங்க. என்னுடைய பொருட்கள்லாம் நான் எடுத்துட்டு போறதுக்காக வரேன், என்னோட திங்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவங்க ரூம்ல போய் பெட்டியை திறந்து அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இவர் எதுவுமே பேசாம அந்த ஹால்ல அமைதியா உட்கார்ந்து இருந்தாரு. ஒரு மணி நேரம் ஆச்சு. அவங்க பெட்டியை எடுத்துட்டு அப்படி கிளம்புனாங்க. இப்ப அவர் கேட்டாரு, உன்னுடைய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா? உன்னுடைய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டேன் அப்படின்ற வார்த்தை மட்டும் வருது. அவர் சொல்றாரு, உன்னுடைய பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி என்னைய மட்டும் விட்டுட்டு போறியே, நான் உன் பொருள் இல்லையான்னு கேட்கிறாரு. அந்த பொண்ணு எதுவுமே பேசலைங்க. பெட்டியை அப்படியே கீழே போட்டு ஓடி வந்து தன்னுடைய கணவனை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. முத்த மழை பொழிகிறாங்க. அந்த காதலின் மூலமாக அங்க இருக்கக்கூடிய சண்டை குறைகிறது. அந்த பெட்டி திறந்து கொள்றது. அந்த பெட்டியில எதுவுமே எடுத்து வைக்கலங்க. அந்த பெட்டி காலி பெட்டியாக இருக்கிறது. அந்த கணவன் மீது வைத்திருந்த அன்பும் அந்த வீட்டிற்கு மீண்டும் வர வேண்டும் என்கிற காரணமும் மட்டும்தான் அந்த காலி பெட்டி முழுவதும் நிரம்பி இருந்ததே தவிர அதுல வேற எந்த பொருட்களுமே இல்லைங்க. ஆகாயத்தை ஒரு பலூனில் கட்டி உடையாமல் பார்த்துக் கொள்கிறது இந்த காதல். ஆதாரமே இல்லாத இந்த பூமியை அரவணைத்து காக்கிறது இந்த காதல். உங்கள் வீட்டிலும் சண்டைகள் வரும்போது இந்த காதலின் கரங்கள் அங்கு இருக்கும்போது அந்த சண்டைகள் தானாய் நிறைவடைகிறது.